Thiruppugazh Thiruppugazh Thiruppugazh. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கந்த கடவுளின் எல்லையில்லா கருணையினால் நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் திருமயேந்திரப்பள்ளி என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் வண்டணியும் எனத் தொடங்கும் இத்திருப்புகழிலே காமம், பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இந்த மூவாசைகளில் சிக்குண்டு அலையாமல் குருநாதா உன் புகழ் பாட அருள் புரிய வேணும் என்று இங்கே வேண்டுகிறார். பெண்ணாசையில் உறவு தவிர அருள் புரிய வேணுமையா என்று வேண்டும் திருப்புகழை வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். திருமயேந்திரபள்ளி உரை பெருமாளுக்கரகரோஹரம். வண்டணியும் கமழ் கூந்தலார் விழி அம்பியலும் சிலை போந்த வால் நுதல்வன் தரளம் திகழாந்த வார் நகை குயில் போல வண்பயிலும் குவடாண்ட மார்முலையின் பொரியம் குமிழாம்பல் தோல் கரவஞ்சி எனும் கொடி சேர்ந்த நூலிடை மடவார் பொன் கண்டவுடன் களி கூர்ந்து பேசிகள் வண்டணியும் குரல் சாங்கம் ஊதிகள் கண் சுழலும் படி தாண்டியாடிகள் சதிகாரர். கஞ்சுளியும் தடி ஈந்து பூவென நஞ்சையிடும் கவடாந்த பாவிகள் கம்பையிலும் சடமாய்ந்து நாயனும் உழல் வேணும். ஆண்டர் உடன் தவ சேர்ந்து மாதவர் புண்டரிகன் திரு பாங்கர் கோவென அஞ்சல் என்னும் படி போந்து வீரமோட சுராரை. அங்கம் ஒடுங்கிட மாண்டு ஓட ஆழிகள் எங்கிரியும் பொடி சாம்பர் நூறிடம் தகனும் கயிறாங்கை வீசிட விடும் வேலாம். செண்டனியும் சடை பாந்தல் நீர்மதி என்பனியன் கண்ண சாம்பல் பூசிய செஞ்சடலன் சுத சேர்ந்த வேலவ முருகோனே. திங்கள் முகம் தன்னம் சார்ந்து மார்பினல் என்றன் உள்ளம் புகு பாங்கி மானோடு சிந்தை மகிழ்ந்து மயேந்திரம் மேவிய பெருமாளே. மானோடு சிந்தை மகிழ்ந்து மயேந்திரம் மேவிய பெருமாளே. முருகா வேலவா முருகா. வெற்றி வடிவேல் திருமயேந்திரமேவிய பெருமாளுக்கரகரோஹராம். மயூரகிரிநாதனுக்கு அரஹரோஹரா. குன்றக்குடி முருகனுக்கு அரஹரோஹரம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். என்றன் உள்ளம் புகு பாங்கி மானோடு சிந்தை மகிழ்ந்து மயேந்திரம் மேவிய பெருமாளே என்று. மான் வள்ளி நாயகி. முருகப்பெருமான் தன்னை வழிபடும் அடியவர்களின் திருவுள்ளத்தை தமது திருக்கோயிலாக கொண்டு வள்ளி நாயகியுடன் எழுந்தருளி அருள் புரிவார்.
திருமயேந்திரப்பள்ளி என்ற கஷேத்திரத்திலே வீற்றிருந்து இறைவர் திருமேனி அழகர் சோமசுந்தரர், இறைவியார் வடிவம்பால் வடிவாம்பிகை, தலமரம் கண்டமரம் தாழை, தீர்த்தம் மகேந்திர தீர்த்தம் என்ற ஸ்தலத்திலே இருந்து நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். தேவர்களோடு பெரும் தவத்தை புரிகின்றவர்களும் தாமரையிலே வாசம் செய்யும் பிரம்மதேவனும் திருமகள் துணைவனான திருமாலும் கோ என ஓலமிட்டு அலற அஞ்சாதீர்கள் என்று சொல்லும்படியாக வெளிப்பட்டு வீரத்துடன் அரக்கர்களின் உடல்கள் வலி இழந்து ஒடுங்கி உயிரை விடும்படியும் கடல்களும் எட்டு திக்கில் உள்ள மலைகளும் பொடியாகி அழியவும் யமன் தனது பாசத்தை வீசும்படியாகவும் வேலாயுதத்தை விடுத்து அருளி அந்த தேவர்களை காத்த பெருமாளே, மலர் செண்டை அணிந்துள்ள திருச்சடையில் பாம்பு, கங்கை நதி, பிறைச்சந்திரன் ஆகியவற்றோடு எலும்பை அணிந்தவரும் பெருமைக்கு உரிய திருநீற்றை பூசிய சிவந்த திருமேனி உடையவரும் ஆன சிவபெருமானின் திருப்புதல்வரே, சிவந்த திருமேனியை உடையவரே, வேலாயுதத்தை தரித்தவரே, முருகப்பெருமானே என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி, சந்திரனை ஒத்த திருமுகத்தை உடையவள், சந்தன குழம்பை பூசிய மார்பினை உடையவள், அடியேனது உள்ளத்தில் புகுந்து உள்ளவனான உமது தோழி வள்ளி நாயகியுடன் திருவுள்ளம் மகிழ்ந்து திருமயேந்திர பள்ளி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி அடியார்களை காத்து ரட்சிக்கும் பெருமாளே, அடியேன் காமக்ரோத லோபமோக மதம் ஆச்சரியம் என்று சொல்லப்படும் இந்த காமத்திலே காமமாகிய மூவாசையில் மூழ்கி சிக்குண்டு அங்கு இங்கும் திரிந்து அலையாமல் நாயினும் கடையவனாகிய அடியேன் திரிந்து அலையாமல் உமது திருவடிகளை பற்றி உமது புகழ் பாடி உமது அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். தெய்வீக நூல்கள் பயில்வதின் மூலம் நமக்கு விவேகம் உண்டாகும். விவேகம் வந்தால் ஞானம், ஞானம் வளர்ந்தால் மோட்சம். திருவடி பேரருள். திருவடி என்றால் இறைவனுடைய திருவடி. அவரை நாம் ஒன்றாக சேர்வது திருவடி ஞானம், திருவடி தீட்சை, திருவடி பேரருள், பெருவாழ்வு, இவையெல்லாம் முருகப்பெருமானின் திருவடிக்கு சேரும். ஆக அத்தகைய திருவடியை நாம் சென்றடைய எல்லா வல்ல இறைவன் முருகப்பெருமான் அருள் முன்னின்று காக்க என்று வேண்டிக் கொண்டு தினம் தினம் திருப்புகழுடன் பேசுவோம், பழகுவோம், பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.